Pocket.com.
Morning Moon.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இது வந்து பைசன் காளமாடன் அந்த படத்தை பற்றி ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த படத்தோட டைரக்டர் மாரி செல்வராஜ் அவர்கள். மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து எப்படின்னா, பரியேறும் பெருமாள், மாமன்னன், வாழை, கர்ணன் இந்தமாரி ஒரு மிகப்பெரிய இவருக்குன்னு ஒரு தனி ஒரு ட்ராக்ல இவர் படம் எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த படங்கள்லாம் பார்த்திங்கன்னா எதுலேயுமே வந்து ஒரு ஒரு சார்ந்த மக்களை ஒதுக்கிற கூடிய விஷயங்களும் வன்முறைகளும், அதாவது எப்படி வந்து ஒரு பணக்காரன் ஏழை ஒரு வேற்றுமை இருக்கோ, அதாவது ஜாதி வேற்றுமையால் ஒரு மனிதர்களை ஒதுக்கி பார்க்கக்கூடிய மனிதர்களால் ஏற்படும் வன்முறைகளால் பல விஷயங்கள் தடங்களாகவும், அதுலேருந்து அந்த மனிதன் எப்படி வந்து ஜெயிக்கிறான் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு டைரக்டர். இவருக்குன்னு ஒரு தனி உலகத்தை கிரியேட் பண்ணுற மாரி, அதாவது ஒரு ஒரு டைரக்டரும் அதாவது சினிமானா ஒரு மெசேஜ் சொல்லணும், அந்த சினிமாவில் சொல்கிற மெசேஜ் சோசியஸ், அதாவது சொசைட்டியில் ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தணும், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். மக்கள் எல்லா சார்ந்த மக்களும் ஒரே இனம்தான், அதாவது ரத்தத்தில் வேற்றுமையை பார்க்காத எல்லாருமே ஒரே சிவப்பு ரத்தத்தோடு பிறந்தவங்க தான். இதில் ஜாதி வேறுபாடு இல்லாமல் மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற ஒரு கருத்தை முய்ய வச்சு எடுக்கக்கூடிய ஒரு டேரக்டர்னா நம்ம மாரி செல்வராஜ் அவர்கள். ஓகே, பைசன் காளமாடன் என்ன கதை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த படத்தோட கதாநாயகன் துருவ விக்ரம். இந்த படத்தோட மெயின் கதையே வந்து பைசன் காளமாடனோட மிகப்பெரிய ஒரு கதைன்னு பார்த்தீங்கன்னா கபடி போட்டி. இந்தியா பாகிஸ்தானுக்கும் நடக்கிற ஒரு கபடி போட்டியில் நம்ம துருவம் விக்ரம் கலந்துக்கிறாரு. இவர் வந்து கபடி வீரராக எப்படி வந்தார் அப்படிங்கிற ஒரு நான் லீனர் ஃப்ளாஷ்பேக் வருது. அதாவது ஒரு பக்கம் இவர் வந்து அங்கே உள்ள டிஃபன் பாக்ஸ் எல்லாத்துலையும் உள்ள ஃபுட்டை சாப்பிட்டுட்டு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கார். அந்த டிஃபன் பாக்ஸை சாப்பிட்டதால் அங்கே உள்ள வாத்தியார் கொடுக்குற தண்டனையால் அந்த கிரவுண்டை ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கார். படம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கார். என்னப்பா சொல்கிற, கதை என்னன்னு சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது துருவம் விக்ரம் ஒரு கபடி வீரர். அவர் வந்து கபடியில் ஜெயிக்கணும்னு ஒரு ஆர்வமாக இருக்கார். தான் தந்தை வந்து ஒரு கபடி வீரர், ஒரு கபடி நிகழ்ச்சியை கிராமத்தில் ரசிக்கிறாரு. அந்த கபடி நிகழ்ச்சியில், அதாவது கபடிங்கிறது ஒரு விளையாட்டு விஷயம். அந்த விளையாட்டு விஷயத்தில் வந்து ஒரு ஹீரோயிசமாக ஒருத்தர் கபடி விளையாடுறாரு. அவரோட மீசையெல்லாம் பார்க்குறாரு. அவர் தான் இந்த கிராமத்தை வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் அந்த ஊர் சார்ந்து கபடி போட்டி நடத்துவாங்க. அந்த ஊர் சார்ந்த ஒரு பர்சன் வந்து நல்லா விளையாடுறதால அவரே வந்து இந்தமாரி ஒரு கபடி வீரரை நம்ம என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி துருவம் விக்ரம் அவர் இந்தமாரி கபடி வீரர் மாரி என் பையன் ஆகணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்பிரேஷனில் இருக்கார். அந்த கபடி வீரரை திடீர்னு கொன்னுடுறாங்க. அவங்க மீசையெல்லாம் அறுத்து கொன்னுடுறாங்க. கொன்னதுக்கப்புறம் அந்த கபடி மேலே ஒரு பயம் ஏற்படுது. அதாவது எந்த ஒரு